குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தெய்வோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரம் பிரம்மா தத்மை ஸ்ரீ குரவே நமகா. எல்லோருக்கும் நமஸ்காரம். காஞ்சி பெரியவருடைய திருவடிகளே சரணம். இன்றைக்கு என்னுடைய Anmiga jothidam ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு என்கிற யூடியூப் சேனலுக்காக ராகு கேது பெயர்ச்சி என்ற தலைப்பிலே தற்போது சிம்ம ராசிக்கு எப்படி இருக்கும் என்பதை பற்றி ஒரு சில வார்த்தைகள் சொல்லலாம் என்று இருக்கிறேன். பேரன்பிற்குரிய சிம்மராசி நண்பர்களே, உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு ராகு பகவானும் ராசியிலேயே கேது பகவானும் வருகிறார்கள். அதாவது ராகு வந்து மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கு வருகிறார், கேது பகவான் வந்து கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு வருகிறார். பொதுவாக ராகு கேது பெயர்ச்சி என்பது எல்லோராலும் குறிப்பாக நன்றாக கவனிக்கப்படுகிறது. ஏனென்று சொன்னால் மற்ற கிரக பயிற்சிகளைப் போல ராகு கேது பெயர்ச்சியும் மிகவும் வலிமையான ஒன்று. ஆக சிம்மராசிக்கு எப்படி இருக்கிறது என்பது பற்றி ஒரு சில வார்த்தைகள் பார்க்கலாம். இப்போது சிம்மராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் எதிரிகள் தொல்லை இருப்பதாக தெரிகிறது. ஆகினாலே அந்த எதிரிகள் தொல்லை கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் குறையும். ஆனால் உங்களுடைய ராசிக்கு குரு வந்து மிகவும் சப்போர்ட் பண்ணி ஹெல்ப் பண்றாரு. உங்களுக்கு அந்த ஒரு ராசியில் அவர் இருக்கிறார். ஆகினாலே குருனுடைய சப்போர்ட் இருக்கிற வரையில உங்களுக்கு அந்த அளவுக்கு பாதிப்பு இருக்காது. ரெண்டாவது, இந்த காலகட்டத்திலே உங்களுக்கு இடமாற்றம் வேலை மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. புதிய வேலை கிடைக்கலாம், அல்லது இருக்கிற வேலையிலிருந்து வேறு வேலைக்கு மாறி மாறிக்கொள்ளலாம். அப்படி வேலை மாறுகின்ற ஒரு நேரம் இருக்கிறது. அதே போல இருக்கின்ற வீடும் மாறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கின்றன. சில சமயங்களிலே குடும்பத்தில் குடும்பத்திலே வந்து அண்ணன் தம்பிகளுக்குள்ளோ இல்லை கணவன் மனைவிகளுக்குள்ளோ சிறு சிறு குழப்பங்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. பொறுமையாக நிதானமாக இருந்து நீங்கள் அதை தவிர்த்துக் கொள்வது ரொம்ப நன்றாக இருக்கும். அதே போல ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் கவனம் கொடுப்பது ரொம்ப நல்லது. சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். அவ்வப்போது அந்த பிரச்சனைகளை நீங்கள் மருத்துவரிடம் காண்பித்து பார்த்துக் கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. பொதுவாக இந்த ராகு கேது பெயர்ச்சி வந்து ஓஹோ என்று இருக்குமா என்றால் இருக்காது, சுமாராக இருக்கும், ஓரளவு நல்லா இருக்கும். ஆனால் எந்த கெடுதல் எதுவும் பெருசாக ஏற்படாது. சில பேருக்கு வந்து திருமணம் ஆகாமலே இருந்திருக்கும், திருமணம் கூடக்கூடிய சூழ்நிலை இருக்கும். கொஞ்சம் தள்ளி போடுறது ரொம்ப நல்லது. கொஞ்ச காலத்துக்கு தள்ளி போடலாம். குறைஞ்சபட்சம் ஒரு மூணு மாசத்துலேருந்து ஆறு மாதம் வரைக்கும் தள்ளி போடலாம். தள்ளி போட்ட பிறகு நீங்கள் திருமணத்தை ஏற்பாடு செய்து கொள்வது ரொம்ப நன்றாக இருக்கும்.
சில நேரங்களிலே பேசும்போது சில சிரமங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலையும் இருந்தாலும் இருக்கும். நாம் ஒன்று சொல்லுவோம், அதை வேறு ஒருவர் வேறு மாதிரியாக எடுத்துக் கொள்வார்கள். அப்படி சில நேரங்களிலே இருக்க வாய்ப்புகள் இருக்கின்றன. வேலையிலே கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஏற்படும். பொதுவாக சாதாரண நிலைமையில் இருக்கிறதை விட கொஞ்சம் படபடப்பான ஒரு சூழ்நிலை காணப்படும். நீங்கள் பேசும்போது அதனாலே சில வார்த்தைகள் தவறி போய் அதனாலே வந்து விரோதங்கள் சம்பாதித்துக் கொள்ளக்கூடிய நேரமாக இருக்கும். அதுபோல பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். கணவன் மனைவிக்குள்ளே ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டால் அதை சுமூகமாக சாதாரணமாக பேசி தீர்த்துக் கொள்ள வேண்டும். அதே போல திருமணமாகி பிரச்சனைகள் ஏற்பட்டு விவாகரத்து வரையில் யாராவது போயிருக்கீங்கன்னு சொன்னால் அதையும் கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது. அவ்வளோ அவ்வளோ செயல்பட்டு எதுவும் செய்ய வேண்டாம். அதனாலே சிம்மராசிக்காரர்களுக்கு ஓஹோ என்று இல்லைன்னாலும் ரொம்ப மோசமாகவும் இருக்காது, ரொம்ப ஓஹோன்னு இருக்காது, நார்மலாக இருக்கும். தெய்வ வழிபாடு உங்களுக்கு கடைசி வரையில் கை கொடுக்கும். முருகனுடைய வழிபாடும் துர்கையினுடைய வழிபாடும் உங்களுக்கு வரக்கூடிய சிரமங்களையும் பிரச்சனைகளையும் தடுக்கக்கூடும். ஆகினாலே விடாமல் முருகப்பெருமானையும் துர்க்கையும் வழிபட்டு வந்தீர்களானால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய சிறு சிறு சிரமங்கள்லாம் கூட குறையும். ஜெய ஜெயசங்கர, அரகர சங்கர. பொறுமையோடு இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.